ரஷ்யா உக்ரைன் போர்ல வடகொரிய வீரர்களோட பயன்பாடு இல்லைன்னா நார்த் கொரியன் சோல்ஜர்ஸை உக்ரைனுக்கு எதிராக ரஷ்யா பயன்படுத்திட்டு இருக்காங்க, ஒரு பெரிய குற்றச்சாட்டு. அதுக்கான எவிடன்சஸ் எல்லாத்தையுமே இப்போ உக்ரைன் ப்ரொடியூஸ் பண்ணிட்டாங்க. சில வீரர்களை பிடிச்சு வச்சிருக்க மாதிரியும் அங்கே இறந்த வீரர்களோட உடல்களை காமிக்கிறது அந்த மாதிரி சொல்லிட்டு நிறைய எவிடன்ஸ் ஆனது கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் சவுத் கொரியாவோட என்ஐஎஸ் நேஷனல் இன்டெலிஜென்ஸ் சர்வீஸ்ல இருந்து ஒரு ரிப்போர்ட்டை இப்போ வெளியில கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்க, இந்த விதத்துல தான், அதாவது இந்த ஒரு ரூட் மூலயமா தான் இப்போ வரைக்கும், அதாவது ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி வரைக்கும் ஆயிரக்கணக்கான வடகொரியாவோட வீரர்களை உக்ரைனுக்குள்ள ரஷ்யா அனுப்பிட்டு இருக்காங்க. இப்படி அனுப்பப்படக்கூடிய வீரர்கள்னால உக்ரைனுக்கு அழிவுகள் எந்த அளவுக்கு ஏற்படுதோ அதை விட அதிகமான பிரச்சனை வடகொரிய வீரர்களுக்கு ஏற்படுது. ரஷ்யா இங்க இருக்கக்கூடிய மக்களை பணத்தை கொடுத்து கொண்டு போயிட்டு இவங்களை கேடயமா மாத்தி ரஷ்யர்களை காப்பாத்துறாங்கன்னு ஒரு பெரிய அதிர்ச்சியான தகவலை வெளியில கொடுத்துருக்காங்க. அப்படின்னா இந்த சம்பவத்தெல்லாம் இவ்வளோ நாள் சேட்டலைட் இமேஜஸ்ல சிக்காத அளவுக்கு ரஷ்யா எப்படி பண்ணிட்டு இருந்தாங்க? உண்மையிலேயே ஸ்மகிள் பண்றதை விட ஒரு மோசமான விஷயத்த ரஷ்யா இதுல பண்ணியிருக்காங்க. அதை பத்தி தான் இந்த ஒரு பதிவுல பார்க்க போறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆக்கே Tamil Pokkisham TP Trendings. வடகொரியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இருக்கக்கூடிய தொடர்புகள்ன்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு மாதிரியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு அப்புறம் ஒரு மாதிரியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிற்பகுதிக்கு அப்புறம் ஒரு மாதிரி மாற ஆரம்பிச்சது. ஏன்னா அதுக்கு முன்னாடி வரைக்கும் ரஷ்யாவுக்கும் இந்த உக்ரைனுக்கும் நடுவில் ஒரு போர் ஏற்படுறதுக்கு முன்னாடி நார்த் கொரியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் மேஜராக எந்த ஒரு மிலிட்டரி டீல்ன்றதும் கிடையாது. அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு தேவையான உணவுப் பொருட்கள் கொடுக்கறது ரஷ்யாவோட வேலை. அங்கே இருக்கக்கூடிய சில கிரிட்டிக்கல் எலமெண்ட்ஸ்ன்றதை ரஷ்யாவுக்கு கொடுக்கறது நார்த் கொரியாவோட வேலை. இந்த மாதிரி தான் இந்த ரிலேஷன்ஷிப் எல்லாமே போயிட்டு இருந்துச்சு. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல உக்ரைனுக்கு எதிரான ஒரு போரை ரஷ்யா அறிவிச்சதுக்கப்புறம் இந்த ஒரு ஒரு உறவு இல்லை இவங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கக்கூடிய அந்த நட்புன்றது அடுத்த ஒரு கட்டத்தை எட்ட ஆரம்பிச்சதுன்னே சொல்லலாம். ஆரம்பத்தில் ரஷ்யாவுக்கு தேவையான குண்டுகள் கிடைக்கிறதுல ஏற்பட்ட பிரச்சனையை வடகொரியாவை வச்சு ரஷ்யா சமாளிக்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கு மெயினான காரணம் சோவியத் யூனியன்ல இருக்கக்கூடிய பல மில்லியன் ஆர்ட்லரி குண்டுகள். குறிப்பாக சொல்லணும்னா இந்த நூற்றி ஐம்பத்தி அஞ்சு எம்எம் ஷெல்ஸ் ஆர்ட்லரி ஷெல்ஸ்ன்றது வடகொரியாவில் அதிகமாக கிடைக்க ஆரம்பிச்சது. ஆனால் அது மட்டும் ரஷ்யாவோட தேவையை பூர்த்தி பண்ணுற மாதிரி தெரியல. அங்கே இருக்கக்கூடிய கே சீரியஸ்ல இருக்கக்கூடிய பாலிஸ்டிக் ஏவுகணைகளை, ஷார்ட் ரேஞ்ச் இருக்கக்கூடிய பாலிஸ்டிக் ஏவுகணைகளை இந்த இடத்துல வடகொரியா கிட்ட இருந்து வாங்கணுன்றது ரஷ்யாவோட ஒரு முக்கியமான நோக்கமாக இருந்துச்சு. ஆனால் உலக நாடுகள் கொடுத்த அழுத்தம், ஏன்னா அப்போ இருந்த பைடன் அட்மினிஸ்ட்ரேஷன் வடகொரியாவுக்கும் சரி ரஷ்யாவுக்கும் சரி பெரும்பான்மையான எச்சரிக்கைகள் கொடுக்கப்பட்டு ஏற்கனவே அடிக்கடி ராக்கெட் டெஸ்ட் பண்றதுனால, அடிக்கடி பாலிஸ்டிக் மிசைல் ஏவுகணைகளை சோதனை பண்றதுனால வடகொரியா மேல போடப்பட்டது அந்த சாங்ஷன்ஸ் ஆனது இன்னும் அதிகப்படுத்தப்பட்டிருந்துச்சு. ஆனா இது எல்லாம் ஒரு கட்டத்துக்கு மேல அவங்களால ஹோல்ட் பண்ண முடியல. முதல் முறையா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வடகொரியாவோட குண்டுகளும் வடகொரியாவோட ஆயுதங்களும் ரஷ்யா உக்ரைன் போர்ல இந்த இடத்துல அபிஷியலா களம் இறக்கப்படுது. இது எந்த அளவுக்கு ஒரு பெரிய விஷயமா மாறுச்சுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி மாசத்துல ஒரு எப்படி சொல்றது, ஒரு மிகப்பெரிய பேக்கேஜ், அம்யூனிஷன் பேக்கேஜ்ன்றது வடகொரியாவிலிருந்து ரஷ்யாவுக்கு வந்து இறங்குச்சு. இதை பற்றி எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். அதுக்கப்புறம் எப்படி சொல்றது, பல கிலோமீட்டர்கள் லென்த் இருக்கக்கூடிய ஒரு ரயில் பெட்டியில பல லட்சக்கணக்கான குண்டுகள் வந்து எல்லாம் சேர்ந்தது. இது எல்லாமே இதுக்கு அடுத்து நடந்த விஷயங்கள் தான். ஆனால் இதை விட ஒரு முக்கியமான முடிவு செப்டம்பர் மாசத்துல எடுக்கப்படுது. வடகொரிய வீரர்களை ரஷ்யா கூடிய சீக்கிரத்தில் உக்ரைன் போர்ல ஈடுபடுத்துவாங்க, அதுக்கான டீல் எல்லாமே இப்போ சைன் பண்ணப்பட போகுது, கண்டிப்பாக இது நடக்க போகுதுன்ற செய்திகள் வெளியில வந்துட்டு இருந்துச்சு. அது நடந்து முடிஞ்சிருச்சு. இதோட முதல் பகுதி எப்போ தொடங்குச்சுன்னா, அதாவது இப்போ இந்த செய்தி சவுத் கொரியாவால் வெளியிடப்படுறதுக்கு முன்னாடி வரைக்கும் வெளியில தெரிஞ்ச செய்தி என்னன்னா, முதல் முறையா நவம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வடகொரிய வீரர்கள் கர்ஸ் பகுதியில் களமிறக்கப்படுறாங்க. ஏன்னா ஆகஸ்ட் மாசத்துல உக்ரைன் திடீர்னு சர்ப்ரைஸா ரஷ்யாக்குள்ள போய் அடிச்சதும் அதை ரஷ்யாவால் ஒண்ணுமே பண்ண முடியல. ஸோ இந்த இடத்த டிஃபெண்ட் பண்றதுக்காக ரஷ்யாவோட ஸ்பெஷல் ஃபோர்ஸஸ் கூடவே இந்த வடகொரிய வீரர்களும் சேர்ந்து பயன்படுத்தப்பட போறாங்கன்றதான் அப்போ வந்த செய்தியா இருந்துச்சு. ஜலன்ஸ்கியோட கவர்மெண்ட்ல இருந்து வந்த அந்த செய்திகள் இல்லைன்னா அவங்க கிட்ட இருந்து வந்த நியூஸ் எல்லாத்தையும் பார்த்தோன்னா, நவம்பர் மாசமே வடகொரிய வீரர்கள் அங்க பயன்படுத்தப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கான ப்ரூஃப்ஸ் ஆனது எங்க கிட்ட இருக்கு. கர்ஸ்ல ரஷ்யாவால ஜெயிக்க முடியல. இப்படி ஜெயிக்க முடியாதனால நார்த் கொரியன் சோல்ஜர்ஸை உள்ள கொண்டு வந்து உக்ரைனோட வீரர்களுக்கு அதிகப்படியான பாதிப்புகளை கொடுக்கணும்னு நினைச்சு அவங்கள அவங்களே இந்த இடத்துல அழிச்சிட்டு இருக்காங்கன்னு ஒரு செய்தியை வெளியிட்டு இருந்தாங்க. டிசம்பர் மாசத்துல வந்த செய்தியை பார்த்தோன்னா, முதல் வடகொரிய வீரர்களை நாங்கள் வந்து விஷுவலி சைட் பண்ணிட்டோம், அவங்க நிறைய பேர் இறந்துட்டாங்கன்னு அதுக்கான சில ஃபுட்டேஜஸ் சில வீடியோஸ் எல்லாம் வெளியிட்டாங்க. ஆனால் அதெல்லாம் ஃபேக்குன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நிறைய பிரச்சனைகள் வந்து அதை பற்றி ஏற்படுத்தப்பட்டுருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி ஒரு கேட் அண்ட் மவுஸ் கேம் மாதிரி நான் பிடிச்சிட்டோன்னு சொல்லி உக்ரைன் சொல்றதும், இல்லைன்னு சொல்லிட்டு ரஷ்யா அதை பற்றி எந்த ஒரு செய்தியும் வெளியிடாமல் இருக்கிறதும், இதுக்கு நடுவில் சவுத் கொரியாவோட இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சி இதை பற்றி நிறைய தகவல்கள் கொடுக்குறதும், இந்த மாதிரி இது ஒரு மாறி மாறி ஒரு பிளேம் கேமாவே போயிட்டு இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி அந்த தியரி என்னன்னா, நேரடியாக விளாடியோஸ்டாக்ல இருந்து ஏர்லிஃப்ட் மூலியமா இவங்க அந்தந்த ட்ரைனிங் சென்டருக்கு அனுப்பப்பட்டு அங்கேருந்து கர்ஸ்க் ஃப்ரண்ட்டுக்கு மாற்றப்படுறாங்கன்றது மட்டும்தான் இவ்வளவு நாள் இருந்த செய்தியாக இருந்துச்சு. ஏன்னா விளாடியோஸ்டாக்ல இருந்து மாஸ்கோன்றது ஆல்மோஸ்ட் ஒரு ஒன்பதாயிரத்தி ஒரு ஒன்பதாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் தூரம் இருக்கக்கூடிய ஒரு பகுதி, ஒரு பத்தாயிரம் கிலோமீட்டர்னு கூட வச்சுங்க. அங்கே இருக்கக்கூடிய பகுதியில் விளாடியோஸ்டாக்கை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் ட்ரைனிங் கொடுத்து அங்கேருந்து ஏர்லிஃப்ட் பண்ணப்பட்டாங்கன்றது மட்டும்தான் ஒரு செய்தியாக இருந்துச்சு. வடகொரியாவிலிருந்து இவங்க கப்பல்கள் மூலியமாகவும் அதே மாதிரி நேரடியாக ரோட் நெட்வொர்க்ஸ் மூலியமாக தான் மாற்றப்பட்டாங்கன்றது இவ்வளவு நாள் வந்த செய்தியாக இருந்துச்சு. ஆனால் இதுக்கான ப்ரூஃப் எதுவுமே கிடைக்கல. ஏன்னா ஒரே ஒரு சேட்டலைட் இமேஜ் கூட இந்த தேதி வரைக்கும் இந்த ஒரு டிரான்ஸ்போர்ட்டு இல்லை இந்த ஒரு மாற்றுதலுக்காக வீரர்களை மாற்றுறதை பற்றி எந்த ஒரு இமேஜுமே வெளியில் கிடைக்கல அன்டில் இந்த செய்தி வர வரைக்கும். இப்போ சவுத் கொரியாவோட நியூஸ் ஏஜென்சி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதில் விளாடியோஸ்டோக் போர்ட்டோட பங்குன்றது சுத்தமாக கிடையாது. அதுக்கு பதிலாக அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய டுனாய் மிலிட்டரி நேவல் பேஸ்ல இருந்து தான் இந்த ஒரு சம்பவத்தை ரஷ்யா பண்ணியிருக்காங்க. நார்மலாக மீன்பிடி வீரர்களை கொண்டு போகிற மாதிரி சின்ன சின்ன மீன்பிடி கப்பல்களையும் பயணிகள் பயணிக்கக்கூடிய நார்மலான அந்த டிரான்ஸ்போர்ட் கப்பல்களையும் அங்கேருந்து நேரடியாக கொண்டு போயிட்டு இந்த டுனாய் நேவல் பேஸ்க்கு மாற்றப்பட்டிருக்காங்க. அந்த டுனாய் நேவல் பேஸ்லேருந்து ரஷ்யாவோட இந்த ரொப்புச்சா கிளாஸ் லேண்டிங் ஷிப் மூலயமா நேரடியாக அங்கிருந்து மற்ற பகுதிகளுக்கு மாற்றப்பட்டிருக்காங்க. அதுலேயும் இது எல்லாத்தையும் ரஷ்யா பண்ணது இரவு நேரங்களில் மட்டும்தான். இங்கேருந்து வடகொரிய வீரர்கள் கிளம்புறதும் இரவு நேரத்தில் தான். அந்த நேரத்தில் சேட்டலைட்டோட அந்த இமேஜ்ன்றது சுத்தமாக எடுக்க முடியாது. இருள் சூழ்ந்த நேரத்தில் விஷுவலி கன்ஃபார்ம் பண்ணப்பட்டால் ஏதாச்சும் பெட்ரோல் போட்டில் மாட்டினா மட்டும்தான் இவங்க எங்கேருந்து போகிறாங்க என்னன்ற டேட்டாஸை எடுக்க முடியும். ஸோ இரவு நேரத்தில் வடகொரியாவிலேருந்து கிளம்பக்கூடிய வீரர்கள் மறுநாள் விடியறதுக்குள்ள ரஷ்யாவோட விளாடியோஸ்டோக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய டவுன்ஸில் தங்க வைக்கப்பட்டிருக்காங்க. அங்கேருந்து திரும்ப அவங்களோட பயணம்ன்றது டுனாய் பகுதிக்கு போகப்பட்டிருக்கு. இந்த டுனாய் பகுதியிலிருந்து மூணு இடங்களுக்கு இந்த வீரர்களை மாற்றிருக்காங்க. இதில் மெயினான இடம் என்னன்னா உசிர்ஸ்க்னு சொல்லக்கூடிய ரஷ்யாவோட ஒரு முக்கியமான மிலிட்டரி ட்ரைனிங் ஃபெசிலிட்டி. இது டுனாயிலிருந்து நூற்றி எண்பது கிலோமீட்டர்கள் தொலைவில் இருக்கக்கூடிய பகுதி. இதுக்கு பக்கத்திலேயே கெமிட்னு சொல்லிட்டு இன்னொரு பகுதியும் இருக்கு. இந்த ரெண்டு இடங்கள்லையும் சில இமேஜஸ் ஆனது ஆன்லைனில் லீக் ஆச்சு. ஒவ்வொரு பகுதிகளையும் முந்நூறுல இருந்து நானூறு வடகொரிய வீரர்கள் ட்ரைனிங் எடுக்கிற மாதிரி. இந்த இடத்துக்கு வீரர்கள் மாற்றப்பட்டதுக்கு அப்புறமா மூணாவது பேட்ச் வீரர்கள் காப்ரோவஸ் பகுதிக்கு மாற்றப்படுறாங்க. இது டுனாயிலிருந்து நானூறு கிலோமீட்டர்கள் தொலைவில் இருக்கக்கூடிய பகுதி. இந்த இடத்துல ஒரு இரநூத்தி ஐம்பது வீரர்கள்னு சொல்லிட்டு இந்த ஒரு நெட்வொர்க்குள்ளே இந்த ஒரு பிராந்தியத்தில் இருக்கக்கூடிய அந்த மிலிட்டரி இன்ஸ்டாலேஷன்ஸ்லேயே இவங்களுக்கான ட்ரைனிங்கிறது கொடுக்கப்படுது. ஸோ இங்கே கம்ப்ளீட்டாக இவங்க ட்ரெயின் ஆனதுக்கு அப்புறமா இந்த இடங்கள்ல இருந்து ஏர்லிஃப்ட் பண்ணப்பட்டு ரஷ்யாவோட மெயினான இன்ஸ்டிடியூட்ஸ்க்கு, அதாவது தலைநகரை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு மாற்றப்பட்டு முப்பது நாட்களுக்கும் அதிகமான ட்ரைனிங்ன்றது கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த இடத்துல உங்க எல்லாருக்குமே ஒரு கேள்வி வரணும், அது எப்படி முப்பது நாளில் ஒரு வீரரை உங்களால் ட்ரெயின் பண்ண முடியும்? வடகொரிய வீரர்கள் பேசுறது வேற மொழி, ரஷ்யர்கள் பேசுறது வேற மொழி, இவங்களுக்கு சேர்த்து பொதுவான ஒரு மொழி கிடையாது. வடகொரியர்களுக்கு ஆங்கிலம் தெரியாது, ரஷ்யாவில் இருக்கக்கூடிய மக்கள் பேசுகிற மொழி அவங்களால புரிஞ்சிக்க முடியாது. இந்த முப்பது நாளில் இவங்களால எப்படி இந்த ட்ரைனிங்கை கொடுக்க முடியுதுன்னா அந்த இடத்துல தான் ரஷ்யா ஒரு பெரிய சொதப்பல பண்ணியிருக்காங்க. இவங்களுக்கான கம்யூனிகேஷன்ன்றது இந்த இடத்துல ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அதை விட பெரிய பிரச்சனையாக மாறினது இன்டர்நெட் ஆக்சஸ் கொடுத்தது தான். சொன்னால் வேடிக்கையாக இருக்கும், இன்டர்நெட் ஆக்சஸ் கிடைச்சதும் நம்ம ஆளுங்க வடகொரிய வீரர்கள் உள்ள லாகின் பண்ணி பார்த்த விஷயமே வேறு. ஸோ அந்த மாதிரி பிரச்சனைகள் இவங்களுக்குள்ளே போயிட்டு இருக்கப்போ முப்பது நாட்களில் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட ட்ரைனிங்ன்றது ஜஸ்ட் பெனட்ரேட் பண்ணி உள்ளே போகிறது மட்டும்தான். அதாவது உக்ரைனோட ஃப்ரண்ட் லைன்ன்றது இருக்குது, கர்ஸ்கில் கவுண்டர் அஃபென்சிவ் ரஷ்யா ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க கொண்டு வந்ததும் நார்த் கொரியாவோட ஸ்பெஷல் யூனிட் தான். இவங்களோட மெயினான நோக்கமே என்னன்னா எனிமீஸோட பேரியர்ஸை தாண்டி அவங்களோட தடுப்புகளை தாண்டி போயிட்டு உள்ளேருந்தே அவங்கள அடிக்கணும். கிட்டத்தட்ட ஒரு சர்ஜிக்கல் ஆப்ரேஷன் மாதிரி தான். வெளியில் என்ன நடக்குதுன்னே தெரியாமல் இவங்க பாட்டு உள்ளே போயிட்டு அடிக்கணும். அதுக்கான ட்ரைனிங் மட்டும் தான் இவங்களால கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் இதில் வடகொரியன்ஸ் பண்ண ஒரு பெரிய தப்பு என்னன்னா, இவங்க ரஷ்யர்களால் கொடுக்கப்பட்ட அந்த டாஸ்க்கை முடிக்கிறதுக்கு முன்னாடியே உக்ரைனோட வீரர்களால் கண்டுபிடிக்கப்படுறாங்க. ஸோ இந்த முப்பது நாளில் கொடுக்கப்பட்ட ட்ரைனிங்கிறது ரஷ்யாவுக்கு அவங்க எதிர்பார்த்த அளவுக்கு சக்ஸஸை கொடுக்கல. அதோட ஒரு விளைவு என்னன்னா, பன்னிரெண்டாயிரம் நபர்கள் உள்ளே வந்தாங்கல்ல, அப்படி உள்ளே வந்த நபர்களில் அட்லீஸ்ட் ஒரு ஆயிரத்தி ஐநூறு நபர்களாவது கொல்லப்பட்டிருக்கலான்றது தென்கொரியாவோட ஒரு உளவு தகவல்களாக இருக்குது. ஸோ ரஷ்யா கொடுத்த ட்ரைனிங்ன்றது இந்த இடத்துல அவங்களுக்கு புரியறதுக்கு முன்னாடியே பேட்டில் ஃபீல்டுக்கு அனுப்பப்பட்டதுனால, ஒரு அவசர கதியில் அனுப்பப்பட்டதுனால அவங்களுக்கு ஆரம்ப காலகட்டத்தில், அதாவது அஃபிஷியலாக பார்த்தோன்னா டிசம்பர் மாதத்தில் ஒரு பெரிய அடியானது விழுது. ஆனால் இதுக்கப்புறம் இப்போ ஒரு ரெண்டு மாதம் போயிடுச்சு. இதுக்கப்புறம் ரஷ்யாவோட அவங்களோட ஸ்ட்ராட்டஜியை மாற்றி அவங்களுக்கான அந்த கம்யூனிகேஷன்ஸ், ஏன்னா ரொம்பவும் ஸ்ட்ரிக்டான மெத்தட்ஸ்ன்றது இப்போ ஃபாலோ பண்ணப்பட்டதாக சொல்லிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி அவங்களோட கம்யூனிகேஷன்ஸ் எல்லாத்தையுமே மாற்றி இப்போ அந்த கம்யூனிகேஷனில் ஏற்பட்ட அந்த பிரச்சனைகளை சரி பண்ணதுனால ஓரளவுக்கு இவங்களால கர்ஸ்ல வெற்றி ஈட்டி கொடுக்க முடிஞ்சிருக்கு. அதோட விளைவு தான் ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் கிலோமீட்டர்ல இருந்த கணக்கு ரஷ்யா அவங்களோட கம்ப்ளீட் கவுண்டர் அஃபென்சிவ்ல ஒரு நானூற்றி ஐம்பது ஸ்கொயர் கிலோமீட்டர் பிடிச்சதுக்கு அப்புறமா இந்த வடகொரிய வீரர்களோட உதவியோட இன்னும் இரநூறு ஸ்கொயர் கிலோமீட்டர் பிடிச்சிருக்காங்க. ஆக்சுவலாக ரஷ்யா இதை பிடிச்சிட்டாங்க. ஆனால் இதில் வடகொரிய வீரர்களுக்கு ஒரு பெரிய இழப்பானது ஏற்பட்டிருக்கு. இது அத்தனைக்கும் காரணம் ப்ராப்பரான ட்ரைனிங் இல்லாமல் ஃப்ரண்ட் லைனில் ஜஸ்ட் இவங்களாம் அந்த பெனட்ரேஷன் ஆப்ரேஷனுக்காக உள்ள அனுப்புனது மட்டும்தான். அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல ரஷ்யாவோட இந்த கவுண்டர் அஃபென்சிவ்ல நார்த் கொரியன்ஸோட அந்த பங்குன்றது ஒரு சொதப்பலை ஏற்படுத்தியிருந்தாலும் இவங்களை வெளி உலகத்துக்கு தெரியாம இந்த அளவுக்கு ஒரு மெத்தடில் கொண்டு வந்தது இன்னும் நிறைய நாடுகள் ஆச்சரியப்படுத்திருக்குன்னே சொல்லலாம். ஏன்னா பத்தாயிரம் வடகொரியாவோட எல்லையிலேருந்து ரஷ்யாவோட தலைநகரம் ஆல்மோஸ்ட் ஒரு பதினோராயிரம் கிலோமீட்டரையும் தாண்டி விளாடியோஸ்டக்ல இருந்து தான் அவங்களுக்கு கிட்டத்திலே தவிர இவங்களோட அந்த கிராசிங்ல இருந்து ரொம்ப தூரம். அங்கேருந்து இந்த அளவுக்கு வீரர்களை யாரோட கண்ணிலையும் படாமல் கொண்டு வந்ததே இப்போ ஒரு பெரிய விஷயமா மாறிட்டு இருக்கு. ஆனால் இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு கொண்டு வந்த வீரர்களால் இவங்களுக்கு இவங்க எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றியை ஈட்டி கொடுக்க முடியலன்றது தான் இந்த இடத்துல ஒரு உண்மையான செய்தி. வடகொரிய வீரர்களால் ரஷ்யாவுக்கு வெற்றிகள் ஈட்டப்பட்டுச்சு, ஆனால் அவங்க எதிர்பார்த்த அளவுக்கு கிடையாது. ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துல கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் வந்து விடைபெறுவது உங்கள் எல்லாருக்கும்.